மலச்சிக்கல், கான்ஸ்டிபேஷன் அப்படின்னா என்ன? அதாவது நம்ம ஊர்ல வந்து கிட்டத்தட்ட தினமும் மோஷன் போனா தான் அது நல்லதுன்னு சொல்றது நம்ம எல்லா உலக அளவுல கிட்டத்தட்ட வாரத்துக்கு மூணு தடவை நீங்க மோஷன் போயிட்டீங்கன்னாவே அது நார்மல். இது வந்து வெஸ்ட்டுக்கும் நம்ம ஊருக்கும் இருக்கிற வித்தியாசம். அதாவது மேலை நாடுன்னு சொல்றதை விட ஒரு ஒரு ஊருக்கான குடல் அசைவுங்கிறது நம்ம உணவை சார்ந்தது. நம்ம ஊர்ல சாப்பிடுற தானியங்கள், ஃபைபர், மஞ்சள், ஸ்பைசஸ், இது எல்லாமே வந்து நம்ம குடல் அசைவை சில டைம் வந்து ஒரு நாளைக்கே ஒண்ணு இல்ல ரெண்டு தடவை கூட போறது வந்து சகஜமான ஒரு விஷயம். பட் இந்த மலச்சிக்கல்னு சொல்லக்கூடிய மக்கள் வந்து சில பேருக்கு மோஷன் சாஃப்டா தான் போகும், ஆனா மோஷன் பாஸ் பண்றதுக்கு கஷ்டப்படுவாங்க. இன்னொரு குரூப் ஆஃப் மக்களுக்கு வந்து மோஷனே கல்லு மாதிரி போயிட்டு இருக்கும், அதான் வந்து அவ்வளவு ஹார்டான மோஷன் போயிட்டு இருக்கும். இன்னொரு வகையான மக்களுக்கு வந்து மோஷன் போவாங்க, ஆனா இந்த ஆட்டு புலக்கையாட்ட ரவுண்ட் ரவுண்டா, பால் பாலா, பெபிள் பெபிளா போவாங்கம்பாங்க. இது எல்லாமே வந்து ஒரே பிரச்சனை தான், கான்ஸ்டிபேஷன். ஆனா இந்த கான்ஸ்டிபேஷன்ல இவ்வளவு வெரைட்டி இருக்குன்னு சொல்றதை விட இவ்வளவு விதமான பிரச்சனைகள் வந்து மக்கள் சந்திக்க நேரும். பட் இது எல்லாமே கான்ஸ்டிபேஷன்.